அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் அல்லாஹ்விடத்துல கேட்கிற ஒரு துஆ என்னன்னு பார்த்தா, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை கொடுன்னு கேட்கிறாங்க. அப்படி அல்லாஹ் தாலா கொடுக்கிற அந்த குழந்தையை எந்த விதத்துல வளர்க்க வேண்டுமோ அப்படித்தான் வளர்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அதுல கடவி தவறி போய் நிற்கின்றார்கள். சரி, குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களது குழந்தைகளை அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்குமாறு ஏவுங்கள், அது உங்களையும் உங்களது குழந்தைகளையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும் என்று கூறினார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை பார்க்கிறோம், சின்ன சின்ன பசங்களா தான் இருக்காங்க, ஆனா போதை பழக்கத்துக்கு அடிமையாகி போயிருக்கிறாங்க, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க. எத்தனையோ பெண்களை பார்க்கிறோம், மானத்தை மறக்காம சோசியல் மீடியாவுல போட்டோஸும் வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எது ஹலால், எது ஹராம், எது தப்பு, எது சரின்னு தெரியாம இருக்கிறாங்க. இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சும் கூட அந்த தப்பை தான் செய்யறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க மனசுல ஈமானிய உணர்வு ஆழமாக பதிய வைக்கப்படலை, இதுதான் காரணம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஈமான அதிகப்படுத்தணும். நன்மையின் மீது ஆர்வத்தையும் தீமையின் மீது வெறுப்பையும் அதிகப்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு நல்ல தாய் தந்தைக்கு அழகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்க பிள்ளைகளுக்கு 7 வயசு ஆச்சா தொழுக சொல்லி ஏவுங்க, 10 வயசு ஆகியும் தொழுகலைன்னா அடிச்சால் தொழுக வைங்க சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம பாக்குறோம், பிள்ளை ஸ்கூல் எக்ஸாம்ல நல்லா மார்க் எடுக்கலைன்னா அவங்கள திட்டுறது, அடிக்கிறது, கண்டிக்கிறது, அப்படியே கொண்டு போய் ஒரு டியூஷன்ல வேற விட வேண்டியது. அந்த டியூஷன்ல நல்லா மார்க் எடுக்கல, அந்த டியூஷனுக்கு சரியா போக மாட்டேங்கிறானா அந்த குழந்தை தண்டிக்கப்படுது, கண்டிக்கப்படுது. ஆனா அதே பிள்ளை வீட்டுல 10 வயசாகி தொழுகாம இருக்கே, நம்ம பிள்ளை 12 வயசாகி தொழுகாம இருக்காளே அப்படின்னு சொல்லி யாராவது கண்டிக்கிறாங்களா? இல்லையே. என் பிள்ளை சின்ன பிள்ளை, குளிர்ல காலையில எந்திரிச்சு எப்படி ஃபஜர் தொழுவோம், அவன் டியூஷன் போறான், அதே மகரிப்பு தொழுகல அப்படின்னு இன்னைக்கு பெற்றோர்களே காரணங்களை தேடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா ஊர்லயும் மக்கள் மதரசாக்கள் இருக்கு. ஆனா நீங்க கரெக்டா கொண்டு போய் உங்க பிள்ளைகளை அங்க விடுறீங்களா? இல்ல. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி லீவ் போட வேண்டியது. இப்படி ஸ்கூலுக்கு அவங்கள லீவ் போட விடுவீங்களா? விட மாட்டீங்கல்ல. ஏன் மதரசாக்கு அந்த ஸ்கூலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கொடுக்கறது இல்ல? ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தம் பிள்ளை குர்ஆன் ஓதணும், இஸ்லாத்துடைய அடிப்படை சட்ட திட்டங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் அக்கறையும் பொறுப்பும் கண்டிப்பா இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்களை பாக்குறோம், என்ன தெரியுமா சொல்றாங்க, என் பிள்ளை 12 படிக்கிறான், என் பிள்ளை காலேஜ் முடிக்க போறான், ஆனா அல்ஹம்து சூரா கூட அவனுக்கு ஓத தெரிய மாட்டேங்குது, ஒழுங்கா தொழுக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
அந்த பிள்ளைகளை ஒழுங்கா சின்ன வயசுல கொண்டு போய் மதரசால விட்டுருக்கணும். அப்படி விட்டுருந்தா ஏதாவது ஒரு நல்ல கல்வி கிடைச்சிருக்கும், ஒழுக்கமுள்ள ஒரு சிறந்த கல்வி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். என்னதான் நம்ம பிள்ளைகளை நல்ல ஸ்கூலு நல்ல காலேஜ்னு பார்த்து சேர்த்து விட்டு எவ்வளோ பெரிய வேலையில போய் உட்கார வச்சாலும் அவங்க எல்லாரும் கடைசி எங்க தான் போகணும்? கபர் குழிக்கு தான் போகணும். அந்த கபர்ல இந்த உலக கல்வி அவங்க வந்து பதில் சொல்லும். மார்க்க கல்வி அங்க கேட்கிற கேள்விக்கு மார்க்க கல்வி குர்ஆனும் ஹதீஸும் தான் வந்து உதவும். ஆக பெற்றோர்களாக நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னதுன்னா, நம்ம பிள்ளைகளை ஒழுங்கா மதரசாக்கு அனுப்பணும். அவங்களுக்கு அங்க என்ன கிடைக்கும்னு பார்த்தா ஆரம்ப அடிப்படை கல்வி கிடைக்கும். ஒழுக்கமுள்ள ஒரு சிறந்த கல்வி அங்கதான் கிடைக்கும். நீங்க சின்ன வயசுல ஒழுங்கா பிள்ளைகளை மதரசாக்கு அனுப்புனாதான் அவங்க பெரிய பிள்ளைகளா வளரும் போது ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்ந்து நிற்பாங்க. அடுத்ததா நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகளை சொல்லி கொடுக்கணும். நம்ம சின்ன வயசுல இருந்தே நல்ல நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். உண்மையை பேசுறதுக்கும் நேர்மையா நடந்து கொள்றதுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். முதியோர்களை மதிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். வயசுல சின்ன பிள்ளைங்களுக்கு இரக்கம் காட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். விதவைகள் மீதும் அனாதைகள் மீதும் அன்பு காட்டுவதற்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இப்படியெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்தேவும் நல்ல பெரிய பெரிய பண்புகளை சொல்லி கொடுத்து வளர்த்தாதான் அவங்க நல்ல பிள்ளைகளாக வளருவாங்க. நம்ம பிள்ளைகளை எந்த சந்தர்ப்பத்திலும் அநாகரிகமான வார்த்தை, தரக்குறைவான வார்த்தைகளை பேசாத பிள்ளைகளாக வளர்த்தெடுக்க வேண்டும். இதெல்லாம் ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தந்தை தனது குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசு எது தெரியுமா? நல்ல பண்புகள். நல்ல பண்புகளை விட பெரிய பரிசு எதுவும் கொடுத்து விட முடியாது என்று கூறினார்கள். இன்னைக்கு பாக்குறோம், பிள்ளைங்க பேர்ல பேங்க்ல காசு போட்டு வைக்கிறது, நகை வாங்கி கொடுக்கறது, தோப்பு துறவு வாங்கி கொடுக்கறது, இப்படின்னு எல்லா பரிசுகளையும் கொடுக்கிற பெற்றோர்கள் நல்ல பண்புகளை சொல்லித்தர மறந்துடுறீங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகளை சொல்லித்தர மறந்துடுறாங்க. ஆக இனி வரக்கூடிய காலங்கள்ல பிள்ளைகளை ஒழுங்கா மதரசாக்கு அனுப்பி தொழுகையும் ஒழுக்கத்தையும் பேணக்கூடிய பிள்ளைகளாக வளர்த்தெடுக்க பெற்றோர்களாகிய உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.